ஓம் நமோ நாராயணனாய நமக. இப்போதாம்மா 14வது ஸ்டான்ஸாக்கு வந்திருக்கிறோம். இந்த 124வது திருநாமம் ஆரம்பிக்கிறோம். சர்வக சர்வ வித்வானூர் விஸ்வக்ஷேனோ ஜனார்த்தனக வேதோ வேத விதவ்யங்கோ வேதாங்கோ வேத வித்கவிஹி. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்காக. அவருடைய பாதத்துளிகளை நாம் சேர வேண்டும் என்றால் குட்டி குட்டி விஷயங்களை நீங்கள் குட்டி குட்டியாக சேர்த்தால்தான் அது முடியும். ஈஸியாக யாராலும் லிஃப்டில் ஏற முடியாது. ஒரு ஒரு படியாக ஏறினால்தான் நாம் லிஃப்டை நோக்கி வேகமாக போக முடியும். ஓகே, இன்றைக்கு நாம் பார்க்க போகும் திருநாமம் 124வது திருநாமம். என்னன்னு பார்த்தோங்கன்னா சர்வக. அதில் பொருள் என்னன்னு பார்த்தோன்னா அனைத்திற்கும் ஆதாரமானவர். சொல்லும் முறை சர்வகாய நமக சர்வகாய நமக என்று சொல்ல வேண்டும். இந்த சர்வகாய நமகத்தினுடைய எம்பெருமானுடைய லீலைகளையும் அதனுடைய கதைகளையும் பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களுள் தலைவராக கொண்டாடப்படுவர் நம்மாழ்வார். இது நாங்கள் 4000 திவ்யபரமெல்லாம் படிக்கிறதுனால இது எங்களுக்கு தெரியும். அதனால தான் நம்ம இந்த 4000 திவ்யபரம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவர் எப்படி தான் அந்த பாட்டெல்லாம் எழுதி எப்படி தான் எழுதுனாங்கன்னே நம்ம நினச்சாவே பிரமிப்பாக இருக்கும். நம்மாழ்வாரை உயிராகவும் மற்ற ஆழ்வார்களை அவர் உடல் உறுப்புகளாகவும் சொல்வது வழக்கம். அது என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா சும்மா ஒரு இன்ட்ரடியூஸு. அதாவது நம்மாழ்வாரினுடைய உறுப்பு ஆழ்வார், தலை பூதத்தாழ்வார், இரு கண்கள் பொய்கை ஆழ்வார் பேயாழ்வார், முகம் பெரியாழ்வார், கழுத்து திருமழிசை ஆழ்வார், இரு கைகள் குலசேகரர் ஆழ்வார், மார்பு தொண்டரடி பொடி ஆழ்வார், வயிறு திருமங்கை ஆழ்வார், திருவடிகள் மதுரகவி ஆழ்வார். இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஒவ்வொரு 100 100 பாட்டு 50 50 பாட்டு ஒவ்வொரு ஆழ்வார்கள் எழுதியிருப்பார்கள். அதனால தான் நம்மாழ்வார்க்கு சேர்ந்து ஒரு புக்கு அது. அதாவது என்னென்னா இத்தகைய பெருமை பெற்ற நம்மாழ்வார் 4 நூல்கள் தமிழில் இயற்றினார். அவை என்னென்னா திருவிருந்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி. இவை எல்லாம் என்ன பார்த்தோன்னா ரிக்கு, யஜுர், சாம, அதர்வன என 4 வேதங்களும் சமமானவையாக போற்றப்படுகின்றன. அவற்றில் மிகப்பெரிய திருவந்தாதில் நம்மாழ்வாருக்கும் திருமாலுக்கும் அற்புதமான ஒரு விவாதம் நடந்ததாம். என்னன்றதை பாருங்க. அதாவது நம்மாழ்வார் என்ன சொல்கிறார்? எம்பெருமானே, நீங்கள் பெரியவரா அடியேன் பெரியவனா அப்படின்னு கேட்குறாரு. உடனே திருமால், இது என்ன கேள்வி, நான் தான் பெரியவன் என்று உமக்கு தெரியாதா? உடனே நம்மாழ்வார் சொல்கிறார், இல்லை இல்லை, நீங்கள் பதில் சொல்லுங்கள், நம்மில் யார் பெரியவர்? திருமால்.
உடனே சொல்கிறார், அதான் சொன்னேனே நான் தான் பெரியவன். ஆழ்வார், எதை வைத்து நீங்கள் சொல்லுகிறீர்கள் அப்படின்னு சொன்ன திருமால், இவ்வுலகம் அனைத்தையும் நான் தானே ஆதாரமாக உள்ளே அமர்ந்து கொண்டு தாங்குகிறேன், நான் தான் பெரியவன் அப்படின்னு திருமால் சொல்கிறாராம். ஆழ்வார், அனைத்தையும் நீங்கள் தான் தாங்குகிறீர்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் ஐயா அப்படின்னு கேட்குறாராம் நம்ம ஆழ்வார். உடனே திருமால் சொல்கிறாரு, அதற்கு என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோன்னா, அதுக்கு ஒரு சின்ன சான்ஸ்கிரிட் ஸ்டான்ஸாக இருக்குது, அது வேண்டாம் நமக்கு. இந்த வேத வாக்கியங்கள் என்னென்னா, பூமி, வானம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், தேவலோகம் என அனைத்தையும் அதில் உள்ள உயிர்களையும் நானே தாங்குகிறேன் என தெளிவாக காட்டுகின்றேனேவா, அதனால் தான் நான் சொல்கிறேன் நான் தான் பெரியவன் அப்படின்னு ஆழ்வார். இப்போது நான் சொல்வதை நீங்கள் கவனமாக கேளுங்கள். எப்படி பாருங்கள், நம்மாழ்வாருக்கும் பெருமாளுக்கும் விவாதம். அனைத்தையும் உள்ளிருந்து தாங்குவதால் நீங்கள் பெரியவன் என்கிறீர்களே, ஆனால் உங்களையே என் உள்ளத்தில் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேனே, இப்போது சொல்லுங்கள், நீங்கள் பெரியவரா நான் பெரியவனா? உடனே திருமால் சொன்னாராம், நீங்கள் தான் பெரியவர் என்று சொல்கிறாராம். ஆழ்வார் உடனே சொல்கிறாராம், இல்லை இல்லை, உங்கள்கிட்ட சும்மா ஒரு குட்டி விவாதம் தான் பண்ணுகிறேன். அடியேன் உங்களை இதயத்தில் தாங்கி கொண்டிருக்கிறேன் என்றால் அதுவும் உங்களுடைய அருளால் தானே. உங்களை தாங்கக்கூடிய சக்தியையும் நீங்கள் தானே அடியேனுக்கு அருள்கிறீர்கள். உங்களை தாங்குவதாக சொல்லி கொண்டிருக்கும் அடியேன் நீங்கள் தான் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், அதனால் தான் நீங்கள் தான் பெரியவர்கள் என்று சொன்னாராம். இந்த உரையாடல் வந்து இப்படியே ஒரு சின்ன ஒரு கேலிக்குறியாக இருந்துச்சு. என்னென்னா, இவ்வாறு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், உயிர்கள் என அனைத்திற்குள் நுழைந்து அவற்றுள் ஆதாரமாக இருந்து அனைத்தையும் தாங்கித்தவாறும் திருமாலே சர்வக என்று அழைக்கப்படுகிறது. இந்த சர்வக என்னன்னு பார்த்தோன்னா, இங்கே அனைவரையும் உள்ளே நுழைந்து தாங்கி நிற்கும் திருமாலின் பண்பை இட்டு அனைவரும் சென்றடைபவர் என்று திருமாலை வியாசர் குறிப்பிடுகிறார். சர்வக அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 124வது திருநாமமாக போற்றப்படுகிறது. சர்வகாய நமக என்று தினம் சொல்லி வரும் அன்பர்களுக்கு வாழ்வில் எந்த சுமையும் ஏற்படாதபடி திருமால் காத்தருள்வாள். இது வந்து இந்த நாமத்தை சொல்லலை. சர்வகக இதனுடைய மீனிங் என்னென்னா, அனைத்திற்கும் ஆதாரமானவர். சர்வகாய நமக போலில் எழுதி வச்சுக்கோங்க. சர்வகாய நமக, சர்வகாய நமக அப்படின்றனா நம்ம மனசில் ஏதாவது ஒரு சுமை இருந்துச்சுன்னா அதை அந்த சுமை இல்லாதபடி நம்ம வந்து பெருமாள் நம்மளை காப்பாற்றுவார். உங்களால் தான் நானே இதெல்லாம் சின்ன சின்ன முக்கியமானதெல்லாம் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிறேம்மா. அதற்கு காரணம் நீங்களும் தாம்மா. அதனால் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது யோசித்து பாருங்களேன், அதாவது இந்த நம்மாழ்வாரெல்லாம் நாங்கள் 4000 திவ்ய பிரம்மத்தில் படிப்போம். அவ்வளோ உயிராக பெருமாள் மேலே. அப்படியே திருப்பி வந்து அந்த நம்மாழ்வாரில் வந்து வந்து என்னென்னா வைகுண்டத்துக்கு போயிட்டு கூட திருப்பி மக்களெல்லாம் எங்களுக்கு திருப்பி நம்மாழ்வார் வேணும், நம்மாழ்வார் வேணும். அது ஒரு பூஜை நடக்கும் ஏகாதேசிக்கு, கொஞ்சம் கொஞ்ச நாள் கழித்து நடக்கும். இதை வந்து நாங்களாம் போய் சேர்ந்துருப்போம். அப்படியே எனக்கெல்லாம் அழுகையே வந்துடும். திருப்பி அவர் வைகுண்டத்திலிருந்து திருப்பி எங்களுக்கு வந்து ஜனனம் எடுத்து அந்த மாதிரி வர மாதிரிலாம் ஒரு சூப்பராக ஒரு காட்சியெல்லாம் நாங்கள் ஃபுல்லும் வைகுண்டம் மாதிரியே அவ்வளோ சாம்பிராணி போட்டு நம்மாழ்வாரை வந்து நம்ம பூமிக்கு வந்து ஜனனம் பண்ணுற மாதிரி அதெல்லாம் அப்படியே காட்சியாக வரும். அப்போ தான் அதான் சொல்லுவோம், நம்மளாம் மானிட பிறவியாக எடுத்துகிட்டு நம்ம என்ன செய்கிறோம், அவங்களாம் பாருங்கள் ஒன்றுமே காசை பற்றி நினைக்காம எப்போதும் சுவாமி சுவாமின்னு நினச்சி அவங்களாம் வந்து அவ்வளோ பூஜை பண்ணி எல்லோரும் வைகுண்டத்துக்கே சென்று விட்டார்கள். அதனால தான் சொல்கிறேன், அனைவரும் மாயையை மறந்து அந்த மாயக்கண்ணனை நினையுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.